வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பதினாறாம் தேதி முதல் மழை அதிகரிக்கும் சாத்தியம் உள்ளதாக தெரிவிப்பு. நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பும் உறுதியுடன் ஒன்றிணைவோம். முகாம்களில் தங்கியுள்ளோரை விரைவாக மீள குடியமர்த்த திட்டம். இலங்கை மின்சார சபை அனர்த்த நிலை காரணமாக சுமார் இருபது பில்லியன் ரூபாய் நஷ்டம். மண் சரிவு ஏற்பட்ட பல பகுதிகளில் உள்ள தாழ் நிலங்கள் உறுதியற்ற நிலையில். அனர்த்த நிவாரண நிதி விநியோக வழிகாட்டல்கள் வெளியீடு. ஆஸ்திரேலியாவில் துப்பாக்கிச் சூடு, பத்து பேர் பலி. கிழக்கு அலைவடிவ காற்று ஓட்டத்தின் தாக்கம் காரணமாக டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் நாட்டில் மழையுடனான வானிலையில் சிறிது அதிகரிப்பு எதிர்பார்க்க முடியும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்மைய அனர்த்தம் நிலைபேறாகவும் படிப்படியாகவும் வளர்ச்சியடைந்து வந்த நாட்டின் பொருளாதாரத்தில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு விடயம் என்றும், அத்தகைய சவாலை எதிர்கொள்ளும் ஒவ்வொருவரின் பொறுப்பும் ஓடிப்போவதோ அல்லது பீதியுடன் பார்ப்பதோ அல்ல, மாறாக நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான உறுதியுடன் ஒன்றிணைந்து செயல்படுவதாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தின் போது கடற்படையினர் ஆற்றிய பங்கு மகத்தானதென்று குறிப்பிட்ட ஜனாதிபதி, குறிப்பாக கலா ஓயாவில் கூரை மேல் மரண பயத்தை அனுபவித்த மக்களுக்கு நம்பிக்கை அளித்து இழக்கப்படவிருந்த ஏராளமான உயிர்களை காப்பாற்றிய கடற்படையின் பணியை நன்றி உணர்வுடன் பாராட்டினார். நிவாரண முகாம்களில் தற்போது சுமார் ஏழாயிரம் பேர் தங்கியுள்ளதாகவும் அவர்களை இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்குள் மீள குடியமர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்துள்ளார். முழுமையாக சேதமடைந்த வீடுகளின் எண்ணிக்கை ஆறாயிரத்து நூற்று முப்பத்தெட்டாக உள்ளதாகவும் அந்த மக்களை மீள குடியமர்த்துவதற்கு சில காலம் எடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் இதனை தெரிவித்துள்ளார். தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் தரவுகளின் அடிப்படையில் பல அளவில் பகுதிகளில் சேதமடைந்த வீடுகளில் ஆபத்து இல்லை என கண்டறியப்பட்டால் அவர்களை மீண்டும் அந்த வீடுகளில் குடியேற்ற முடியுமா என்பது குறித்து ஆராய்ந்து அதற்குரிய பணிகளை விரைவுபடுத்துவதாகவும் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்தார். அதேபோன்று வீடுகளை முழுமையாக இழந்தவர்களை குடியமர்த்துவது தற்போதுள்ள பிரதான சவாலாகும் என்றும் குறிப்பிட்டார். அதற்காக அரசாங்கம் முன்னெடுத்துள்ள விசேட வேலை திட்டத்தை விரைவாக செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அறுநூற்று நாற்பத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ மையம் இந்த தகவலை வழங்கியுள்ளது. அதே சமயம் நூற்றி எண்பத்தி நான்கு பேர் இன்னும் காணவில்லை என மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக டிட்வா பேர் அனர்த்தத்தால் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கையை மீள கட்டியெழுப்பும் வேலை திட்டத்திற்கு ஐரோப்பா வாழ் இலங்கையர் ஒருவர் நான்கு தசம் இரண்டு மில்லியன் ரூபாவை வழங்கியுள்ளார். சுவீடனில் வசிக்கும் இலங்கையர் ஒருவர் தன்னுடைய உணவகம் மூலம் கிடைத்த வருமானத்தை சுவீடன் நாட்டு மக்களின் மூலம் கிடைத்த பணத்தையும் நாட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளார். இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவுவதற்காக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக சுவீடனில் வசிக்கும் இலங்கையைச் சேர்ந்த சமையல் கலைஞனான ஒருவர் தெரிவித்தார். நாட்டு மக்கள் சோகமாக இருக்கின்ற பொழுது நாம் இருக்கும் இடத்திலிருந்து உதவ வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ரிவால்வர் ஒன்று ஏகல பிரதேச வீதியொன்றில் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் ஜாயல போலீசாரினால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஏகல விகாரை வீதியில் இது மறைத்து வைக்கப்பட்டதாகவும் அது பொலித்தீன் பையொன்றில் சுற்றப்பட்டிருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த ரிவால்வர் இயங்கு நிலையில் உள்ளதாகவும் ஏதேனும் குற்றச் செயலுக்காக பயன்படுத்துவதற்கு மற்றொரு நபர் அதை எடுத்துச் செல்வதற்காக அந்த இடத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகர் ஃபொண்டி கடற்கரை பகுதியில் இன்று நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பத்து பேர் உயிரிழந்துள்ளதை அந்த நாட்டு போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். அவர்களில் ஒன்பது பேர் பொதுமக்களும் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய ஒருவரும் அடங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் இந்த சம்பவத்தில் பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய இருவர் மீதும் போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்திய நிலையில் அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மற்றைய நபர் காயமடைந்துள்ள நிலையில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் நடவடிக்கை தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்த பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறும் நியூ சவுத் வேல் போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.